வணக்கம் நண்பர்களே. வெற்றி படிக்கட்டுகளில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்னென்னா, படிக்கிற முறை. எப்படி படிக்கிறது? எல்லாரும் படிக்கிறாங்க, ஸ்கூலில் படிக்கிறாங்க, காலேஜில் படிக்கிறாங்க, போட்டித் தேர்வில் படிக்கிறாங்க. ஆனால் சில பேர் சூப்பராக மார்க் வாங்குறாங்க, சில பேர் படித்து பாஸ் பண்ணக்கூட கஷ்டப்படுறாங்க, சில பேர் ஒரு முறையில் படித்து பாஸ் பண்ணிடுறாங்க, ஒருத்தங்க 4 முறை படித்தாலும் ஞாபகம் வர மாட்டேங்குது. அப்போ இங்கே என்ன மிஸ் ஆகுது, அப்போ நம்ம என்ன தவறு பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்கு நமக்குள்ளே சில கேள்விகளை கேட்கணும். நம்ம என்ன தவறு பண்ணுறோம் அப்படிங்கிறத. இந்த படிக்கும் முறையை வந்து அதிகமாக ஒரு 4-5 எபிசோடு வந்தாலும் வரும். ஆனால் ஒவ்வொரு எபிசோடும் நீங்கள் சேர்த்து பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு இந்த படிக்கிற முறையை எப்படின்னு கண்டுபிடிக்க முடியும். இந்த எபிசோடு நம்ம பார்க்க போகிற முக்கியமான ஒரு விஷயம், படிக்கும் முறையில் ஒரே மாதிரி பாடங்களை தொடர்ந்து படிக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரே ஒரு சப்ஜெக்ட், ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் ஹிஸ்ட்ரி படிக்கிறீங்க, நாலு ஃபுல்லாக ஹிஸ்ட்ரி படிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க. அதாவது ஒரு பெரிய போட்டித் தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ணல தொடர்ந்து ஒரு 2 நாள் 3 நாள் ஒரு புக்கு படிக்கலாம். அதுவும் ரொம்ப பயங்கரமான மூடு இருந்தால் படிக்க முடியும். ஆனால் சில பேருக்கு ஒரே மாதிரி புத்தகத்தை படிப்பதற்கு கஷ்டமாக ஒரு ஃபீலிங் வரும். ஒன்று. ரெண்டாவது, சப்போஸ் உங்களுக்கு பிடிச்ச சப்ஜெக்ட் ஒன்று இருக்கும், பிடிக்காத சப்ஜெக்ட் ஒன்று இருக்கும். பிடிச்ச சப்ஜெக்டை நீங்கள் எவ்வளோ நேரம்லாம் படிச்சுக்கிட்டே இருக்கலாம், ஆனால் பிடிக்காத சப்ஜெக்டை தொடர்ந்து படிக்க முடியாது. அதனால் சலிப்படையாமல் படிக்கணும். அதுதான் எய்ம். நம்ம எய்ம் என்ன, மேக்சிமம் படிக்கணும், நிறைய மார்க் வாங்கணும், நிறைய சாப்டர் கம்ப்ளீட் பண்ணணும். அதே நேரத்தில் போர்டம் ஆகக்கூடாது, சலிப்பு வரக்கூடாது. இப்போ ஒரு உதாரணம் சொல்லணும்னா, நீங்கள் பள்ளியிலே கல்லூரியிலே பார்த்தீங்கன்னா 45 நிமிஷம் அல்லது 1 hour தான் ஒரு சப்ஜெக்ட். ப்ராக்டிக்கல் தான் 3 மணி நேரம் வைப்பாங்க. அந்த 3 மணி நேரத்தில் ஒரு பிரேக் இருக்கும், ஒரு 15 நிமிஷம். ஏன்னா நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன் வந்து ஒரே ஒரு பாடத்தை தொடர்ந்து கேட்கும் நிலைமையில் கண்டிப்பாக கிடையாது. ஒரே பாடத்தை நீங்கள் தொடர்ந்து படித்து அதை மொத்தம் உள்வாங்கன்னு நினைக்கிறது அப்படின்னா, ஒரே மாதிரியான சாப்பாடை தொடர்ந்து 3 நேரம் சாப்பிட்ற மாதிரி. காலையில் இட்லி, மதியம் இட்லி, நைட்டு இட்லி. காலையில் சாப்பாடு, மதியம் சாப்பாடு, நைட்டு சாப்பாடு. சரிப்பட்டு வருமா? வராது. அதே மாதிரி தான் படிப்போம். மூளை ஏன் சலிப்படையாமல் படிக்கணும்னா, நமக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்டாக ஒரு சப்ஜெக்ட் இருந்தால் மட்டும்தான் அந்த இன்டேக்கு சரியாக இருக்கும். அப்போ எப்படி முடிவு பண்ணணும்? உங்களுக்குன்னு ஒரு இன்ஹெரண்ட் டேலண்ட். சில பேர் இருக்காங்க வைராக்கியமான ஆட்கள். ஒரு புத்தகத்தை எடுத்தால் அந்த புத்தகத்தை முடிச்சுட்டு தான் அடுத்த புத்தகத்துக்கே போவாங்க. உங்களிடம் அந்த மாதிரியான வைராக்கியம் இருக்கா? அப்படி வைராக்கியம் இருந்ததுன்னா ஒரு சப்ஜெக்டை ஃபுல்லாக படிங்க. இல்லை உங்களுக்கு உங்களுடைய மனசுலையோ உங்களுடைய மூளையிலையோ அந்த மாதிரி ஒரு எண்ணம் இல்லை, அந்த மாதிரி உங்களால் சஸ்டெயின் பண்ண முடியாது அப்படின்னா கண்டிப்பாக புத்தகத்தை மாற்றி மாற்றி சப்ஜெக்டை மாற்றி படிக்கிற பழகிக்கங்க. இல்லை சார், நீங்கள் ஸ்கூலில் காலேஜில் ரைட்டு, ஒரு தேர்வுக்கு வரையில் எப்படி நான் ஒரு ஃபுல் சாப்டர் படிச்சான முடியும்? கரெக்டு, ஃபுல் சாப்டர் படிக்கணும், கரெக்டு.
ஆனால் ஒரு 500 600 பக்கத்தில் ஒரு புத்தகத்தை நீ கண்டினியூஸாக படிக்கணும்னு ஒரு தோணுது அப்படின்னா, இது சேஸ் பண்ணுற மாதிரி, ஜெயிக்கணுங்க சேஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வேகத்தில் போனீங்கன்னா ஃபுல்லாக படிச்சிட முடியும். ஆனால் தொய்வு ஏற்பட்டுச்சுன்னா பாடத்தை மாற்றி படிக்கணும், பாடத்தை மாற்றி படிக்கணும். அப்போ தான் தொய்வு இல்லாமல் இருக்கும். எனவே படிக்கும் பாடங்களை என்ன பாடம் நமக்கு இன்ட்ரெஸ்ட்டாக வருங்க பாடத்தை தனியாக பிரித்து, இன்ட்ரெஸ்ட் இல்லாத பாடத்தை தனியாக பிரித்து ஷார்ப்பாக மூளை சில டைமில் ஒர்க் பண்ணும். அதை பற்றி பின்னால் இன்னொரு வீடியோவில் பேசுவோம். அந்த மாதிரி டைமில் கஷ்டமான சப்ஜெக்டை எடுத்து படிக்கணும். அதே மாதிரி இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இன்னொரு விஷயம் இந்த விஷயத்தில் சொல்ல போகிறேன். ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு புத்தகத்தை வச்சுக்கிட்டு ஒரு சாப்டர் 10 பக்கம் இருக்குது, அதை மட்டும் படிச்சுன்னா நாள் ஃபுல்லாக படித்தது கணக்கு கிடையாது. எப்போவுமே ஒரு தீர்மானத்தோடு படிக்கணும். என்ன பாடம் படிக்கணும், எத்தனை பக்கம் அன்னைக்கு படித்து முடிக்கணும், எவ்வளவு நேரத்தில் அந்த பக்கங்களை படித்து முடிக்கணும், இதுதான் டார்கெட். எனவே போட்டித் தேர்வில் ஜெயிக்கணும் அப்படிங்க முடிவு பண்ணினீங்கன்னா இந்த மாதிரியான டார்கெட் இல்லாமல், எந்த எய்மே இல்லாமல் படிச்சீங்கன்னா உங்களுடைய வெற்றி எளிதில் வராது. மறுபடியும் சொல்கிறேன், என்ன பாடம் படிக்கணும், எவ்வளவு நேரம் படிக்கணும், எத்தனை பக்கங்கள் படிக்கணும், அதே மாதிரி ஒரு மணி நேரத்தில் எத்தனை பக்கம் படிக்கணும் அப்படிங்கிற டார்கெட் வச்சு படிக்கணும். அதே மாதிரி நம்ம சொன்ன மாதிரி சலிப்பு இல்லாமல் பாடங்களை மாற்றி மாற்றி படிக்கலாம். இல்லை நான் ஒரே பாடத்தை படித்து முடிச்சிருவேன், எனக்கு அவ்வளோ வேகம் இருக்குது அப்படின்னா ஒரே பாடத்தை நீங்கள் தொடர்ந்து படித்து வெற்றி பெறலாம். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சலிப்பு இல்லாமல் படிக்க வேண்டும், மூளையை களைப்படைய விடக்கூடாது. நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.